எண்ணங்கள் போகுதே தவிர, இப்போ நாங்கள் எங்கள் வயதுலையோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய ஓரளவுக்கு இருக்கக்கூடிய வயதுலையோ பார்த்த சூழல் இன்றைக்கு இல்லை. விளையாட்டை கவனமே கிடையாது. எல்லாம் படிக்கணும், திரும்பி வீட்டுக்கு போனாலும் படிக்கணும், ராத்திரி வரைக்கும் படிக்கணும், காலைல எழுந்தும் படிக்கணும், திரும்பி ஸ்கூலுக்கு போய் படிக்கணும். அப்போ அந்த மாணவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா ஒரு பெரிய மன அழுத்தம் இருக்கும். இப்போ அவனுக்கு மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய நிலை இல்லாமல், மன உளைச்சலோடு இல்லாமல் விளையாட்டு என்பது அவனை மென்டலாகவும் ஃப்ரீ பண்ணும். ஒரு ஃப்ரீனஸ் அவனுடைய இயல்பாக இருப்பதற்கும் லகுவாக செயல்படுவதற்கும் படிப்பை கூட நல்லா மேற்கொள்வதற்கும் என்று இருக்கக்கூடிய ஒன்றை அதை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திட்டத்தை உருவாக்குனாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 12,610 ஊராட்சிகளுக்கும் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் இந்த கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்குகிற திட்டத்தை, இந்த கிட், இந்த ஒட்டுமொத்த ஒரு ஃபுல் கிட்டு, ஒரு கிட்டோட வேல்யூ வந்து 50,700 ரூபான்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அதில் எல்லா எவ்வளோ பொருட்கள் பாருங்கள், கிட்டத்தட்ட 33 பொருட்கள் கொண்டதை இங்கே பட்டியலிடப்பட்டிருக்கு. 33 எல்லா வகையான விளையாட்டு பொருட்களும். உண்மையை சொல்லணும்னா முதல்ல அவருக்கு பெரிய நன்றி என்னென்னா, நாங்கள் ஓட்டு கேட்க போகிறதோ ஏதாவது நிகழ்ச்சிக்கு போனாலும் அங்கே முதல்ல பிள்ளைகள் ஓடி வந்து எங்களை கேட்குறது என்னென்னா, எங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கிட் கொடுங்க, எதையா விளையாட்டு பொருட்கள் வாங்கி கொடுங்கன்னு ஆர்வமாக கேட்பாங்க. உண்மையிலே நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். அது ஒரு தரப்புக்கு வாங்கி கொடுத்தோம்னா இன்னொரு தரப்பு என்ன இது கிரிக்கெட் பேட் மட்டும் வாங்கி கொடுத்தா அப்போ ஃபுட்பால் எங்களுக்கு இல்லையா, வாலிபால் இல்லையா, எது இல்லையா, அது இல்லையான்னு எல்லாம் வெவ்வேறு ஆட்கள் வெவ்வேறு ஆர்வம் உள்ளவங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. ஆனால் இப்பொழுது ஒட்டுமொத்தமாக அரசே இந்த திட்டத்தை கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டை முன்னிட்டு கலைஞர் 100 என்று செயல்படுத்துகிற பல திட்டங்களில் ஒன்றாக இந்த விளையாட்டு உபகரணங்கள் வழங்கக்கூடிய திட்டத்தை நேற்றைக்கு நம்மளுடைய மாவட்டத்திற்கானதை செங்கற்பட்டில் தொடங்கி வைத்ததை நம்ம அதை இன்றைக்கு வந்து நம்மளுடைய ஊராட்சி ஒன்றியத்தில் இதை போன்ற தருவதற்கான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு வழங்குவதற்காக வந்திருக்கிறோம். இதில் என்னன்னா, அதான் ஒன்றிய செயலாளர் சொல்ல வந்தது, பல மாவட்டங்களில் அதெல்லாம் நடந்தான் தெரியாது. நம்மளுடைய மாவட்டத்தில் நம்மளுடைய மாவட்ட செயலாளருடைய தனி முயற்சியால் கடந்த ஒரு 3 மாதங்களுக்கு 4 மாதங்களுக்கு முன்பாகவே ஒன்றை செஞ்சாங்க. அது என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 1000 2000 கிரிக்கெட் 1000 கிரிக்கெட் கிட்ஸ் அப்படியே ஃபுல் செட்டு வந்து நம்மளுடைய 4 தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லா ஊராட்சிகளுக்கும் அழைத்து ஒரு கிட்டு அப்படின்னு. அதுவே வந்து கிட்டத்தட்ட ஒரு 9,000 ரூபாய் 10,000 ரூபாய் ஆகிடும். அது 9,000 ரூபாய் அது ஆகிடும். அப்படி ஒரு செட் கிட்ட கிட்டத்தட்ட 1000 கிட்டு 90 lakhs value. யோசிச்சு பாருங்க. உண்மையிலே அதை வந்து அவர் பெருந்தன்மையாக செய்யணும், மாணவர்களை உற்சாகப்படுத்தணும், இளைஞர்களை அந்தந்த ஊரில் உற்சாகப்படுத்தணுன்ட்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு என்று கலைஞர் 100 என்பதனை வைத்து இளந்தலைவரே வந்து அதை வழங்குகிற நிகழ்ச்சி நடந்தது. அது எல்லா ஊருக்கும் தரப்பட்டது.
அது இப்பொழுது எல்லா மாவட்டங்களையும் கொடுக்கப்பட்டதான்னு கிடையாது, சில மாவட்டம் மட்டும் தான் இப்போ கொடுத்தாங்க. ஆனால் இப்போ இன்னைக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி வாலிபால், ஃபுட்பால், பேஸ்கெட் பால் இருக்குது, த்ரோபால் இருக்குது, கிரிக்கெட் இருக்குது, செஸ் இருக்குது, கேரம் போர்டு இருக்குது, கபடிக்கான தேவையான சேஃப்டி கிட்ஸ் இருக்குது. கிரவுண்டு அளந்து நீங்கள் மார்க் பண்ணணும்னா அதுக்கு ஒரு டேப்பு, ஷட்டில் கார்க்குக்கான ராக்கெட்ஸு, அதோட இது கிட்ஸு, டம்பிள்ஸ் இருக்குது இளைஞர்ஸ்க்கு 100 செட்டு நினைக்கிறேன், பனியனும் கேப்பு. இவ்வளவா யோசிச்சே பார்க்க முடியல. பேடெல்லாம் நாங்கள்லாம் கட்டி ஆடுறதுக்கே பல நாள் ஆச்சு. பேடெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அப்போ ஒரு பேட்டை வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டில் சும்மா ஒரு குச்சி வச்சுக்கிட்டு மட்டும், ஏன்னா ரன்ஸ் ஓடுறதுக்கு தொடுறதுக்குன்னு. அப்புறமா கொஞ்சம் போராடணுமா 2 பேட்டாக ஆகும், அவ்வளோதான். 3 பேர் ஸ்டெம்பு தான் இருக்கும். ஃபுல் செட்டு 6 சென்ட்டு செட் அப்படியே 2 ரெண்டுக்கான ஸ்டெம்ப்ஸு. இப்படி ஒரு அளவில் இதுவரையில் தமிழ்நாட்டின் வரலாற்றில் யாரும் எப்பொழுதும் செய்து தரவில்லை. அதை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சி, அதனுடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நமக்கெல்லாம் தந்திருக்கிறார். இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் 12,610 ஊராட்சிகளுக்கும் தரப்படுகிறது. காஞ்சிபுரம் ஊராட்சியில் தரப்படுகிறது. ஆனால் கூடுதல் கிட்ஸு ஒரு மக்கள் தொகை அடிப்படையில் சில ஊர்கள் அதிகம்னா அங்கே கூடுதலாகவே கொடுக்கணும்னு சொல்லி அந்த பட்டியலும் இப்போ இங்கே வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பெற இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்கள் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம் இதை அந்தந்த அரசு இவர்கள் விளையாட்டு வீரர்கள் வந்திருக்கவங்க எல்லாம் வந்திருக்காங்க. அதுலேயே பெண் தலைவர்கள் அதிகமாக வந்திருக்காங்க.